வணக்கம் நண்பர்களே, Tamizh Thalam சேனலுக்கு வரவேற்கிறோம். பாட்னா நகரத்தில் ஒரு பெண் கீரை விற்பவர் வேடத்தில் தனது பழைய பைக்கில் கீரை கட்டுகளை கட்டி மெதுவாக சாலையில் சென்று கொண்டிருந்தார். பார்த்த எவரும் அவரை ஒரு சாதாரண பெண் என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் உண்மையோ வேறு. அவர் ஒரு நேர்மையான மற்றும் திறமையான IPS அதிகாரி. அவர் வேண்டுமென்றே காவல்துறையினர் சோதனை செய்து கொண்டிருந்த பகுதிக்கு சென்றார். அங்கே பணியிலிருந்த இன்ஸ்பெக்டர் தனது சீருடை அதிகாரத்தின் திமிரில் ஒவ்வொரு வாகனத்தையும் நிறுத்தி அபராதம் விதிப்பதாக மிரட்டி லஞ்சம் வாங்கி கொண்டிருந்தார். இந்த கீரை விற்பவர் மீது அவர் கண் பட்டதும் பைக்கை நிறுத்தச் சொல்லி கடுமையான குரலில் கேட்டார். ஓய் நில், என்ன இது, இப்படி ஒரு பைக்கா? நம்பர் பிளேட் உடைந்திருக்கிறது, இண்டிகேட்டர் இல்லை, ஹெல்மெட்டும் உடைந்திருக்கிறது, உனக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றார். கீரை விற்பவர் வேடத்திலிருந்த IPS அதிகாரி, சார், நான் ஒரு மிகவும் ஏழை பெண். தினமும் கீரை விற்றுதான் என் வாழ்க்கையை நடத்துகிறேன். அபராதம் கட்ட என்னிடம் பணம் இல்லை என்றார். இதை கேட்டதும் இன்ஸ்பெக்டரின் முகம் கோபத்தால் சிவந்தது. அவர் கத்தினார், யார் ஏழை? அபராதம் கட்ட விருப்பமில்லை என்றால் ஒரு காரியம் செய், ஏதாவது கை செலவுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டு போ, இல்லையென்றால் உனது பைக் பறிமுதல் செய்யப்படும் என்று மிரட்டினார். இப்படி சொல்லிக்கொண்டே அவர் அந்த பெண்ணின் பைக்கின் சாவியை எடுத்துக்கொண்டார். IPS அதிகாரி மீண்டும் கெஞ்சினார், சார், தயவு செய்து என் மீது கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள். நான் உண்மையிலேயே ஏழை, கீரை விட்டுதான் என் குழந்தைகளை காப்பாற்றுகிறேன் என்றார். ஆனால் அந்த இன்ஸ்பெக்டருக்கு எந்த இரக்கமும் இல்லை. அவர் தனது பிடிவாதத்தில் உறுதியாக இருந்தார். இப்போது கேள்வி என்னவென்றால், ஒரு பெண் IPS அதிகாரி கீரை விற்பவர் வேடத்தில் ஏன் அங்கே வர வேண்டும்? அங்கே அப்படி என்ன பெரிய சம்பவம் நடந்தது? எதனால் ஒரு பெண் IPS அதிகாரி இந்த வேடத்தை அணிய வேண்டியிருந்தது? அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது ஆச்சரியமாக இருந்தது. ஆம் நண்பர்களே, இது உண்மையில் அனைவரையும் வியப்படையச் செய்யும் ஒரு சம்பவம். இந்த முழு கதையையும் விரிவாக இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்வோம். நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து இந்த காணொளியை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இக்கதை பாட்னா மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் வசிக்கும் அருண்குமார் என்பவரை பற்றியது. அவர் தனது பெற்றோருடன் வசித்து வந்தார். அருண் படித்த மற்றும் கடினமான உழைப்பாளி. அவர் கார்களின் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் ஒரு இடத்தில் வேலை பார்த்து வந்தார். அதன் மூலம் தனது குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். அவரது உலகம் அவரது பெற்றோர்தான். அவர்களின் மகிழ்ச்சியே அவனது மிகப்பெரிய கனவாக இருந்தது. ஒரு நாள் திடீரென அருண்குமார் அவனுடைய தாயாரை பார்த்தபோது அவர் முகம் வெளிரி பலவீனமடைந்து படுக்கையில் கிடந்தார். உடனே அவர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். மருத்துவமனை என்றால் ஒரு சாதாரண கிளினிக். அது அந்த கிராமத்தில் இருந்தது. மருத்துவர் பரிசோதித்துவிட்டு, உங்கள் தாயாரின் நிலை சிரமமாக இருக்கிறது. உடனே இந்த மருந்துகளை வாங்க வேண்டும். சுமார் 6000 ரூபாய் செலவாகும். உங்கள் கிராமத்தில் இவை கிடைக்காது, நகரத்தில்தான் கிடைக்கும். விரைவாக வாங்கி வாருங்கள் என்றார். தாயின் உயிரை காப்பாற்ற அருண் உடனே பைக்கில் புறப்பட்டார். எல்லா ஆவணங்களும் சரியாக இருந்தன. ஹெல்மெட்டும் அணிந்திருந்தார். எந்த பிரச்சனையும் வராது என்று நம்பினார். ஆனால் பாட்னா நகரை நெருங்கும் போது காவல்துறையின் சோதனை சாவடியில் இன்ஸ்பெக்டர் கையசைத்து வண்டியை நிறுத்தச் செய்தார். அருண் நின்றார். உன் பைக்கில் பிரச்சனை இருக்கு, அபராதம் கட்டு என்றார் இன்ஸ்பெக்டர். அருண் உடனே ஆவணங்களை காட்டி, சார், எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது, பாருங்கள் என்றார். ஆனால் இன்ஸ்பெக்டர் சிரித்தபடி, இந்த நம்பர் பிளேட் வேறு மாவட்ட எண், உனக்கு 1500 ரூபாய் அபராதம், கட்டிவிட்டு செல் என்றார். அருண் கெஞ்சினார். சார், நான் என் அன்னைக்காக மருந்து வாங்கச் செல்கிறேன், தயவு செய்து விடுங்கள் என்றார். ஆனால் இன்ஸ்பெக்டர் சிரித்தபடி, அட, எல்லாருக்கும் அம்மா இருக்கிறார்கள். இந்த 1500 ரூபாயில் உனக்கு ஒன்றும் ஆகாது. ஒழுங்காக கொடு, இல்லையென்றால் உன் வண்டியை இங்கு விட்டு நீ நடந்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்றார். அருண் கோபத்தை அடக்கி, நீங்கள் போலியாக அபராதம் போட விரும்பினால் போடுங்கள், ஆனால் இது தவறு என்பதை மறக்காதீர்கள் என்றார். இதை கேட்ட இன்ஸ்பெக்டருக்கு கடும் கோபம் வந்தது. சரி, உனக்கு இப்போ 6000 ரூபாய் அபராதம் என்று போலி ரசீது எழுதி கொடுத்தார். அருண் மனமுடைந்தார். மருந்து வாங்க வேண்டிய பணம் அபராதமாக போய்விட்டது. ஆனால் அவரது தாய்க்கு மருந்து வாங்க வேண்டியது இப்போதைக்கு முக்கியம் என்று முடிவு செய்தார். அவர் எதுவும் பேசாமல் உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டார். பாட்னாவுக்கு அருகிலிருந்த வேறு நகரத்திற்கு சென்று பணத்தை நண்பர்களிடமிருந்து வாங்கிய பின்பு மருந்துகளை வாங்கி நேராக மருத்துவரிடம் சென்றார். மருந்துகள் கிடைத்ததும் டாக்டர் சிகிச்சையை தொடங்கினார். மெதுவாக அவரது தாயாரின் நிலை மேம்பட்டது. அருண்குமார் நடந்த முழு சம்பவத்தையும் தனது தாயாரிடம் கூறிய போது அவரும் வருத்தப்பட்டார். அவர் அருணுடைய தலையில் கை வைத்து, மகனே, இந்த உலகம் சில சமயங்களில் மிகவும் கொடுமையானது. நல்லவர்களுக்கும் அநீதி நடக்கிறது. ஆனால் நீ எப்போதும் உண்மையின் பக்கம் இரு. நிலைமைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் பரவாயில்லை என்றார். தாயின் இந்த வார்த்தைகள் அருணுடைய மனதை தொட்டன. இந்த அநீதியை அப்படியே விட்டுவிடக் கூடாது என்று அவர் முடிவு செய்தார். அவரது மனதில் ஒரு கேள்வி எதிரொலித்தது. என் ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருந்தன. பைக்கிலும் நம்பர் பிளேட்டிலும் எந்த குறையும் இல்லை. ஹெல்மெட்டும் அணிந்திருந்தேன்.
அப்படியிருந்தும் ஏன் 6000 ரூபாய் அபராதம்? இது அநியாயம். இந்த உண்மை கண்டிப்பாக எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்று முடிவு செய்தார். அருண் உடனடியாக தனது பணியை ஆரம்பித்தார். அவர் தனது பைக்கை வீட்டின் முற்றத்தில் நிறுத்தி நம்பர் பிளேட், அபராத ரசீது மற்றும் அனைத்து ஆவணங்களையும் புகைப்படம் எடுத்தார். பிறகு ஒரு வீடியோவை உருவாக்கி அதில் முழு சம்பவத்தையும் விரிவாக விளக்கினார். வீடியோவில் அருண், என் பைக்கின் அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்தன. நான் ஹெல்மெட் அணிந்திருந்தேன். இருந்த போதிலும் இன்ஸ்பெக்டர் தேவையில்லாமல் எனக்கு 6000 ரூபாய் அபராதம் விதித்தார். இது எனக்கு மட்டுமில்லை, அனைவருக்கும் நடந்து வருகிறது. இது தவறு. இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியது அவசியம் என்றார். அருண் அந்த வீடியோவையும் புகைப்படங்களையும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். சம்பவம் நடந்த இடம், நேரம் மற்றும் அந்த இன்ஸ்பெக்டரின் பெயரையும் தெளிவாக குறிப்பிட்டார். மேலும் மக்களிடம், தயவு செய்து இந்த வீடியோவை முடிந்தவரை பகிருங்கள். இதனால் இந்த விஷயம் உயர் அதிகாரிகளை சென்றடையும். இந்த ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வேண்டுகோள் விடுத்தார். சில மணி நேரங்களிலேயே அருணுடைய பதிவு சமூக ஊடகங்களில் வைரலானது. லட்சக்கணக்கான மக்கள் அதை LIKE செய்து SHARE செய்தனர். அனைவரும் அருணுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தனர். மேலும் காவல்துறை நிர்வாகத்திடம் பதில் கேட்டனர். இந்த விவகாரம் பெரியதாகி போக்குவரத்து காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் வரை சென்றது. போக்குவரத்து காவல்துறையின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கத்திலிருந்து பதில் வந்தது. இந்த சம்பவத்திற்கு நாங்கள் வருந்துகிறோம். உங்கள் அபராதம் விரைவில் ரத்து செய்யப்படும். இந்த வழக்கை நாங்கள் கண்டிப்பாக விசாரிப்போம் என்றனர். ஆனால் அருண் அமைதியாக இருக்கவில்லை. அவர் மீண்டும் சமூக ஊடகங்களில் கேள்வியை கேட்டார். என் அபராதம் ரத்து செய்ய எவ்வளவு நேரமாகும்? எந்த காரணமும் இல்லாமல் பொதுமக்களை தொந்தரவு செய்யும் அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? இப்போது விவகாரம் மேலும் சூடுபிடித்தது. மக்கள் கருத்துக்களில் காவல்துறை நிர்வாகம் மீது மேலும் கேள்விகளை எழுப்பத் தொடங்கினர். இந்த விவகாரம் நேரடியாக போக்குவரத்து காவல்துறையின் SP மற்றும் மாவட்டத்தின் பெண் IPS அதிகாரியான ரேணு சின்ஹா அவர்களிடம் சென்றது. IPS Renu Sinha அருணுடைய வீடியோவையும் பதிவையும் பார்த்தபோது மிகவும் வேதனை அடைந்தார். அவர் நேர்மையான மற்றும் கண்டிப்பான அதிகாரி. அவரது பணிவு மற்றும் நேர்மைக்காக அவர் அறியப்பட்டவர். இதுபோன்ற ஊழல் காவல்துறையின் நற்பெயரை கெடுப்பது மட்டுமல்லாமல் மக்களின் நம்பிக்கையையும் தகர்த்துவிடும் என்று அவர் உணர்ந்தார். இந்த வழக்கின் உண்மை நிலையை அறிய அவர் முடிவு செய்தார். ஆனால் அந்த குற்றம் சாட்டப்பட்ட இன்ஸ்பெக்டர் தனது பாதுகாப்பிற்காக எந்த பொய் காரணங்களையும் எளிதில் கூறுவார் என்பதை அவர் உணர்ந்தார். எனவே IPS Renu Sinha ஒரு தனித்துவமான திட்டத்தை உருவாக்கினார். அதன் மூலம் அந்த இன்ஸ்பெக்டரின் உண்மை முகம் எல்லோருக்கும் தெரிய வரும். IPS அதிகாரி ரேணு சின்ஹா தனது அடையாளத்தை மறைக்க கீரை விற்கும் பெண் வேடத்தை அணிந்தார். ஒரு பழைய பைக்கை ஏற்பாடு செய்தார். அதில் கீரை கூடையை கட்டினார். தலையில் ஒரு பழைய ஹெல்மெட்டை அணிந்து கொண்டார். இப்போது அவர் முற்றிலும் ஒரு சாதாரண கீரை விற்கும் பெண் போல தோன்றினார். இந்த வேடத்துடன் ரேணு சின்ஹா அந்த இன்ஸ்பெக்டர் பணியிலிருந்த சோதனை சாவடியை நோக்கி புறப்பட்டார். அவர் அங்கே வந்ததும் அதே இன்ஸ்பெக்டர் அவரை நிறுத்தினார். இன்ஸ்பெக்டர் தனது அதிகாரமான குரலில், அட, உன் பைக் மிகவும் பழையது, இதற்கு அபராதம் விதிக்கப்படும் என்றார். கீரை விற்கும் பெண் ரேணு சின்ஹா கைகளை கூப்பி, சார், நான் ஒரு ஏழை பெண், தினமும் சம்பாதித்துதான் குடும்பம் நடத்துகிறேன். எனக்கு அபராதம் விதிக்காதீர்கள். என் பைக்கின் அனைத்து ஆவணங்களும் சரியாக இருக்கின்றன என்றார். இன்ஸ்பெக்டர் ஆவணங்களை பார்ப்பது போல் நடித்து, எல்லாம் பார்த்தேன், ஆனால் உன் பைக் மிகவும் பழையது. இப்படி பழைய பைக்கில் சுற்றினால் அபராதம் விதிக்கப்படுவது உறுதி. குறைந்தபட்சம் 1500 ரூபாய் கொடுத்துவிட்டு இங்கிருந்து செல் என்றார். ரேணு சின்ஹா அமைதியான குரலில், சார், பழைய பைக்குக்கு அபராதம் விதிக்க வேண்டும் என்று சட்டத்தில் எங்கும் எழுதப்படவில்லை. ஆவணங்கள் சரியாக இருந்தால் ஏன் அபராதம் என்றார். இன்ஸ்பெக்டர் அவரது பேச்சை புறக்கணித்து பைக்கை பார்த்தார். பின்னர், உன் ஹெல்மெட்டும் பழையது மற்றும் தேய்ந்து கிடக்கிறது, இதற்கும் அபராதம் விதிக்கப்படும். இப்போது 2500 ரூபாய் கொடுத்துவிட்டு இங்கிருந்து பைக்கை எடுத்துச் செல் என்றார். ரேணு சின்ஹா, சார், இந்த ஹெல்மெட் பழையதாக இருக்கலாம், ஆனால் உடையவில்லை. இதில் ISI முத்திரையும் உள்ளது. நீங்கள் வேண்டுமானால் சரிபார்த்து கொள்ளுங்கள் என்றார். அது எதையும் ஒப்புக்கொள்ளாத இன்ஸ்பெக்டர் பைக்கின் சாவியை எடுத்துக்கொண்டார். இங்கிருந்து செல்ல வேண்டுமானால் 5000 ரூபாய் கொடு, இல்லையென்றால் உன் பைக் இங்கேயே தான் நிற்கும் என்றார். ரேணு சின்ஹா துயரமாக, சார், நான் தினமும் உழைத்து சாப்பிடும் ஏழை பெண், இவ்வளவு பணம் எங்கே கொண்டு வருவேன் என்றார். இதை கேட்டதும் அருகிலிருந்த கான்ஸ்டபிள் சற்று இரக்கம் காட்டினார். சார், இவர் உண்மையிலேயே ஏழையாக தெரிகிறார். ஒரு 1500 ரூபாய் வாங்கிவிட்டு போக விடுங்கள் என்றார். இன்ஸ்பெக்டர் சிரித்துக்கொண்டே, சரி, 1500 ரூபாய் கொடு. மேலும் நீ ஒரு பெண் என்பதால் குறைத்துச் சொல்கிறேன். ஆணாக இருந்திருந்தால் குறைந்தபட்சம் 6000 ரூபாய் கேட்டிருப்பேன் என்றார். ரேணு சின்ஹா, சரி சார், 1500 ரூபாய் தருகிறேன். ஆனால் நான் தினமும் இந்த வழியாகத்தான் செல்கிறேன். தினமும் லஞ்சம் கொடுக்க வேண்டுமா என்றார். இன்ஸ்பெக்டர் சிரித்துக்கொண்டே, சரி, இன்று மட்டும் 1500 ரூபாய் கொடு.
நாளை முதல் தினமும் எனக்கு ஒரு 6 கட்டுகள் கீரைகளை இலவசமாக கொடுக்க வேண்டும்.
பிறகு யாரும் உன்னை நிறுத்த மாட்டார்கள் என்றார். IPS அதிகாரி ரேணு சின்ஹா இன்ஸ்பெக்டரின் பேச்சை கவனமாக கேட்டு அமைதியான குரலில், சார், என் கீரை அளவாகத்தான் இருக்கும். நான் தினமும் உங்களுக்கு 6 கட்டை கொடுத்தால் என் வாடிக்கையாளர்களுக்கு நான் என்ன கொடுப்பேன்? அதில் எனக்கு பெரிதாக லாபம் எதுவும் கிடைக்காதே என்றார். இன்ஸ்பெக்டர் சிரித்துக்கொண்டே,
அட, கீரையின் அளவை குறைத்துவிடு. 3 கட்டு போட வேண்டிய இடத்தில் அதை 4 கட்டாக போட்டுவிடு. ஆனால் என் அளவில் கை வைத்து விடாதே. இனிமேல் யாரும் உன்னை நிறுத்த மாட்டார்கள் என்றார்.
இதை கேட்டதும் ரேணு சின்ஹாவுக்கு கோபம் வெடித்தது. அவர் இன்ஸ்பெக்டரின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார். லஞ்சம் வாங்குவதற்கும் தொந்தரவு செய்வதற்கும் உனக்கு இவ்வளவு பழக்கமாகிவிட்டது. நேர்மை என்றால் என்னவென்று மறந்துவிட்டாயா என்றார். அறை வாங்கியதும் இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் திகைத்து நின்றனர். அப்போது ரேணு சின்ஹா தனது பாக்கெட்டிலிருந்து அடையாள அட்டையை எடுத்துக்காட்டி, நான் இந்த மாவட்டத்தின் IPS அதிகாரி ரேணு சின்ஹா. உன்னுடைய செயல் ஏற்கனவே சமூக ஊடகங்களில் வைரலாகிவிட்டது. உன் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வந்திருக்கிறேன் என்றார்.
இன்ஸ்பெக்டரும் மற்ற காவலர்களும் அதிர்ச்சியில் உறைந்தனர். ரேணு சின்ஹா தனது சிறப்பு குழுவை சம்பவ இடத்திற்கு வரவழைத்து, உங்கள் இந்த சட்ட விரோதமான நடத்தைக்காக உடனடியாக இடைநீக்கம் செய்யப்படுகிறீர்கள். இந்த வழக்கு முழுமையாக விசாரிக்கப்படும். காவல்துறையின் சீருடை மக்களை சுரண்டுவதற்காக அல்ல, பாதுகாப்பிற்கான சின்னமாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று கடுமையாக எச்சரித்தார். இந்த முழு சம்பவம் அருண்குமாருக்கு தெரிந்தபோது அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் தனது தாயிடம் சென்று, அம்மா, எல்லா போலீஸ்காரர்களும் ஒரே மாதிரி இல்லை என்று இப்போது நான் நம்புகிறேன். எனக்கு தவறு நடந்த அதே சோதனைச் சாவடியில் IPS அதிகாரி ரேணு சின்ஹா சென்று அந்த இன்ஸ்பெக்டரை தண்டித்தார் என்றார்.
இதை கேட்டதும் அவரது தாயின் கண்களில் நிம்மதி தெரிந்தது. அவர் புன்னகையுடன், ஆமாம் மகனே, நீதி தாமதமாக கிடைக்கலாம், ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும் என்றார். நண்பர்களே, ஊழல் அதிகமாக இருக்கிறது என்று பேசிக்கொண்டே இருந்தால் மாற்றம் எதுவும் நிகழாது. நாம் எத்தனை முறை என்ன நாடு இது என்று கோபப்படுகிறோம், ஆனால் புகார் அளிக்காமல் விட்டு விடுகிறோம். அந்த அமைதியே ஊழலை இன்னும் வேரூன்றச் செய்கிறது. ஊழல் நடந்தால் அதை தைரியமாக புகார் செய்யும் மனப்பான்மை ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். நாம் பேசாமல் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் யாரும் வந்து மாற்றம் செய்ய மாட்டார்கள். ஒரு மனிதன் தைரியமாக புகார் செய்தால் பல உயிர்கள் காப்பாற்றப்படும், பல தவறுகள் தடுக்கப்படும். மாற்றம் எப்போதும் நம்மிலிருந்தே தொடங்க வேண்டும். நீங்களும் நானும் சேர்ந்து விழிப்புடன் நின்றால் இந்த சமுதாயம் ஒரு நாள் ஊழலற்றதாக மாறும் என்று ரேணு சின்ஹா பார்வையாளர்களை நோக்கி கூறினார்.